வணக்கம் நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரு பெயர்ச்சியோட பலன்களை பற்றி பார்க்கலாம். முக்கியமாக வேலையை பற்றி பார்க்க போகிறோம். வேலையை பறிப்போகாமல் தப்பிக்க என்ன பரிகாரம் பண்ணணும், நல்ல வேலை கிடைக்குமா, யாருக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்க போகுது, என்ன விதமான பலன்கள் அப்படின்றத இந்த குரு பெயர்ச்சி மூலயமா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். குரு பகவான் நவம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த தேதியில் மீன ராசியில் வக்கர நிலையில் இருந்து நேர்கதியில் பயணம் செஞ்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதத்திலிருந்து மேஷ ராசிக்கு குரு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதத்திலிருந்து குருவோட பயணம் மற்றும் அவரோட பார்வைகளால் யாருக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்க போகுது, வேலை பறி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன விதமான பரிகாரம் செய்யணும், அதாவது ரிசெஷன் அப்படின்ட்டு குளோபலாக எல்லாரும் இம்பேக்ட் ஆக போகிறாங்க, அந்த இம்பேக்ட்லேருந்து தப்பிக்கக்கூடிய ராசிகள் எது எது அப்படின்றத பார்க்கலாம். குரு பகவான் ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகுதுங்க. ராசி மண்டலத்தோட கடைசி ராசி மீன ராசி. அந்த ராசியில தான் ஆட்சி பெற்று இருந்த குரு பகவான் கடகம், கன்னி, விருச்சிக ராசிகருக்கு பார்வை பார்த்துட்டு இருந்தார். இந்த குரு பெயர்ச்சியால் உலகம் முழுதுமே ஒரு பொருளாதார மாற்றம் ஏற்பட போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டில் யாருக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்க போகுது அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய தசாபுக்தி நல்ல நிலையில் இருந்தால் பயப்பட தேவையில்லை, பதட்டப்படாமல் வேலையை பாருங்கள். மேஷ ராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கூட்டு தொழிலில் எடுத்தேன் கவுத்தேன்ட்டு எந்த ஒரு வேலையும் பண்ணாதீங்க. உத்தியோகத்தில் மற்றவர்களை வேலைகளையும் சேர்த்து பார்க்க வேண்டிய நிலை வரும். மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது கவனமாக பேசுங்க. உயர் அதிகாரியோட பார்வை உங்கள் மேலே விழும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு மே மாதத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ஜென்மகுரு இடமாற்றத்தை தருவார். வேலையில் ப்ரொமோஷன் கூடிய இடமாற்றத்தை கட்டாயம் தருவார். அதை ஏற்றுக்கொள்வது நன்மை செய்யும். குருவோட செயல்பாடு சந்தோஷத்தை கொடுக்கும். திருக்கடையூர் சென்று அபிராமி அன்னையை தரிசனம் செய்து வாருங்கள், நன்மை பிறக்கும். அடுத்ததாக ரிஷபராசி. குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் ராசிக்கு லாபஸ்தானத்தில் பயணம் செஞ்சுட்டு வருவார். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மே மாதத்தில் நடக்க போகிற குரு பெயர்ச்சியால் பண வரவு நல்லா இருக்குங்க. சொத்து சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கு வரப்போகிற விரய செலவுகளை சுப விரய செலவுகளாக மாற்றுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த ஒரு சுணக்கமான நிலை மாறும்.
பண முதலீட்டுகளில் இரட்டிப்பு லாபம் கிடைக்குங்க. குரு பகவானோட பார்வை உங்கள் ராசிக்கு சாதகமான இடத்துல விழுது. இருந்தாலும் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் பிரச்சனைகள் ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வணங்குங்க, நன்மை நடக்கும். மிதுன ராசி நேர்களே, ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்கள் வேலையில் சில சங்கடங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். பத்தாம் இடத்து குரு சிலருக்கு வேலை குடைச்சலை கொடுக்கும். வேலை பறிப்போகாமல் பார்த்துக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே நேரத்தில் மே மாதத்தில் நிகழப்போகிற குரு பெயர்ச்சி உங்களுக்கு குதூகலத்தை கொடுக்க போகுது. லாப குருவால் மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ராஜயோகத்தை தரப்போகுதுங்க. புது தொழில் முதலீடு லாபத்தை கொடுக்கும். வேலையில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். சிலருக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசு வேலைக்காக தேர்வு எழுதி இருக்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. கடகராசி நேயர்களே, குரு பாக்யஸ்தானத்தில் பயணம் செஞ்சாலும் குருவின் பார்வை உங்கள் ராசி கிடைப்பதால் வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டு பத்தாம் இடத்துல அமரப்போகும் குருவினால் புதிய பதவிகள் தேடி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நல்ல வேலை கிடைக்கும். புது பொறுப்புகள் தேடி வரும். இடமாற்றங்கள் ஏற்படும். வீடு நிலம் வாங்கிறதுக்கான யோகம் வரும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீங்க. வெளிநாட்டு வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. மேல் அதிகாரிகளின் உத்தரவுக்கு கட்டுப்படுங்க. திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்குங்க, நல்லது நடக்கும். குலதெய்வ வழிபாடு குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, ஏப்ரல் மாதம் வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறாரு. குருவின் பார்வையும் பயணமும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம், இரண்டாம் வீடு மற்றும் நான்காம் வீட்டு மீது விழுவதுனால உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம், வாகனம் வாங்கும் யோகம் கைகூடி வரப்போகுதுங்க. மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் அமரப்போகும் குரு கோடி நன்மைகளை தரப்போகிறாரு. குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது. சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு வரப்போகுது. படிப்பில் இருந்த தடை, வேலையில் இருந்த தடை எல்லாமே நீங்கும். சுபகாரியங்கள் நடக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல வேலையும் லாபமும் கிடைக்கும். அடுத்தவர்கள் பிரச்சனையில் தலையிடாமல் இருங்க. கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குரு பகவானை வணங்க கோடி நன்மைகள் கிடைக்குங்க. அடுத்ததாக கன்னிராசி. குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் பயணம் செய்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும்.
மே மாதத்துக்கு அப்புறம் குரு அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்ய போகிறாரு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. சுப விரய செலவுகள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை பத்திரப்படுத்திக்கோங்க. தென்திட்டை குரு பகவானை தரிசனம் செய்யலாம். குலதெய்வ வழிபாடு பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். துளாராசி நேயர்களே, ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் பயணம் செய்கிறாரு. இது ருண ரோக சத்ருஸ்தானம். உங்கள் ராசிக்கு நிறைய நன்மைகளை தரப்போகிறாரு. மே மாதம் நிகழப்போகும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். நன்மைகள் அதிகமாக நடைபெறும். வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். குரு பார்வையாக உங்களுக்கு தொழில் மாற்றமும் வேலையில் நல்ல இடமாற்றமும் ஏற்படும். புதிய பொறுப்புகள் உங்களை வீடு தேடி வரும். வேலை செய்யும் இடத்துல உயர் அதிகாரிகள் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வேலை இல்லையேன்னு கவலைப்பட்டு இருந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நல்ல வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனுடன் கூடிய நல்ல சம்பளம் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சிலர் சொந்த தொழில் தொடங்குவீங்க. பண வருமானம் அபரிவிதமாக இருக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதத்தில் நடக்க போகிற குரு பெயர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். ருண ரோக சத்ருஸ்தானத்தில் பயணம் செய்ய போகும் குரு பகவானால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. குரு பகவானோட பார்வை உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்துக்கு மேலே விழுறதுனால உங்களுக்கு பண வருமானமும் அதிகரிக்கும். அடுத்ததாக தனுசு ராசி. உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டை பார்க்கறதுனால சுகஸ்தானம் குரு நிறைய சுகங்களை தரப்போகிறாரு. மே மாதத்துக்கு அப்புறம் குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் பயணம் செய்கிறாரு. நிறைய நன்மைகள் நடைபெறுங்க. குறைவான சம்பளத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு உத்தியோக உயர்வும் சம்பள உயர்வும் தேடி வரும். ஏற்றங்களும் மாற்றங்களும் நிறைந்த குரு பெயர்ச்சியாக இது அமைய போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பட்டீஸ்வரம் சென்று துர்க்கை அம்மனை வணங்க திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு அமையும். மகர ராசி அன்பர்களே, நான்கு மாதங்கள் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் பயணம் செய்ய போகிறாரு. புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிற்கு வரப்போகிறாரு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில் புதிய உற்சாகம் பிறக்கும். சிலருக்கு வேலை செய்யும் இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ப்ரொமோஷனுடன் கூடிய சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். திருவண்ணாமலை போயிட்டு வாங்க, கிரிவலம் போயிட்டு வாங்க. அடுத்து கும்பராசி நேயர்களே, இரண்டாம் வீட்டில் பயணம் செய்கிறதுனால பண வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். மன நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். தெளிவான மனநிலையில் இருப்பீங்க. மே மாதத்துக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கு மாற போகிறதுனால குரு பகவானால் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வெற்றிகரமான குரு பெயர்ச்சியாக அமையப்போகுது. குருவின் பார்வையால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாழக்கிழமை குரு பகவானை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வணங்குங்கள், நன்மை நடைபெறும். கடைசியாக மீன ராசி நேர்களே, ராசிநாதனாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மகுரு உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகுது. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். சிலருக்கு வேலையில் ப்ரொமோஷன், சம்பள உயர்வு கிடைக்கும். வார்த்தைகளில் கவனமாக இருங்க. மே மாதத்தில் நிகழப்போகும் குரு பெயர்ச்சியால் பெரிய வெற்றிகளும் சந்தோஷமும் கிடைக்கப் போகுது. அஷ்டலக்ஷ்மி யோகத்தை தேடி கொடுக்கும். நிரந்தர வேலை கிடைக்கும். வேலை பறிபோகாமல் தப்பித்து கொள்ள வியாழக்கிழமை குரு ஓரையில் குரு பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள், நன்மை நடைபெறும். ஒருவேளை உங்களுக்கு குரு ஓரை எப்படி பார்க்கறதுன்னு தெரியலனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். வேறு சொன்ன இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த குரு பெயர்ச்சி எல்லாரோட வாழ்க்கையிலையும் வளமான இனிமையான ஒரு பெயர்ச்சியாக இருக்கட்டும். அனைவருக்கும் குருவின் கடாட்சம் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.